Good morning students. Hi students, good morning. வாங்க, இன்னைக்கு வந்து நம்ம என்ன இன்னைக்கு இதை பார்க்க போறோம்னா, இப்போ உள்ள ட்ரெண்டிங் மாடல் கையில் இது ஒரு மாடல் ட்ரெண்டிங்காக போயிட்டு இருக்கிற கையில், அதாவது மாடல் கை, அதாவது இங்கே பாருங்க, இந்த மாதிரி ஒரு மாடல் கை. இப்போ இது வந்து இங்கே பாருங்க, இங்கேயும் சுருக்கம் இருக்குது, இங்கேயும் சுருக்கம் இருக்குது, இங்கே பட்டையாக இருக்குது. இது வந்து லென்த் வந்து அதிகமாக கூட வச்சுக்கலாம். இது வரலையும் கூட இந்த கை வந்து நம்ம மாடல் செஞ்சு போட்டுக்கலாம் இல்லைங்களா? இந்த மாடல் வந்து இங்கே பாருங்கள், இப்போ இந்த ட்ரெண்டிங் மாடல் வந்து இது வந்து ஷார்ட்டாக இருக்குது கொஞ்சம். இன்னும் நம்ம ஹையாக வந்து இது வரலையும் நம்ம அந்த மாடல் நெக்கு வந்து இது வரலையும் போட்டுக்கணுன்னா நமக்கு இது வந்து இது வந்து முக்கால் சைஸு, செவன்ட்டி பர்சன்ட் இது, கால் பர்சன்ட் இது. அப்போ லென்த்தாக வரும். அதாவது பத்து இன்ச்சு போடலாம். பத்து இன்ச்சு பத்து இன்ச்சு எல்லு, எல்லுன்னா உயரம் பத்து இன்ச்சு. இது பத்து இன்ச்சுங்கும்போது இது வந்து ஆறு இன்ச்சு. இந்த மாடல் இது வரலையும் ஆறு இன்ச்சு, இது வந்து நாலு இன்ச்சு. அதாவது மேலே வந்து முக்கால் சைஸு, கீழே வந்து கால் சைஸு. இந்த மாதிரி மாடல் நெக் வந்து நம்ம செய்யும்போது நல்லா லுக்னஸாக கிடைக்கும். இந்த ப்ளவுஸ் வந்து கை வந்து நல்லா லுக்காக இருக்கும். இந்த மாடல் கை வந்து நிறைய பேர் வந்து இந்த கை போட ரொம்ப விரும்புவாங்க. இந்த கை போடுறதுக்கு நிறைய பேர் ரொம்ப விரும்புவாங்க. அழகாக வந்து இந்த கை போடுறதுக்கு விரும்புவாங்க. இது பாருங்க, மூன்று மூணு கலர் வச்சு இந்த ப்ளவுஸ் இந்த கை வந்து நம்ம ரெடி பண்ணலாம். மூணு கலர், அதாவது மூணு கலர் வச்சு இந்த கை ரெடி பண்ணலாம். ஃபஸ்ட்டு இது தேர்டு, அதாவது இந்த பார்ட் ஒரு கலரு, இந்த பார்ட் ஒரு கலரு, இந்த பட்டி ஒரு கலரு, கீழே பட்டி. இங்கே பாரு, இப்போ இதில் ரெண்டு ரெண்டு கலர் தான் இருக்குது. இதில் ரெண்டு கலர் தான் இருக்குது. இப்போ இங்கே ஒரு கலர் நீங்கள் பட்டியில் கொடுத்துக்கிட்டா இன்னும் சூப்பராக லுக்காக இருக்கும். இங்கே ஒரு கலர், அப்போ மூணு கலர். இந்த சுருக்கம் பாருங்க, மேலேயும் இந்த சுருக்கம் வரணும், இந்த பட்டிக்கிட்டையும் இந்த சுருக்கம் அழகாக நிறைய வரணும். இந்த வருது பாருங்க, சுருக்கம் வருதா? இந்த பட்டிக்கையும் வரும். அழகாக இந்த சுருக்கம் வச்சிங்கன்னா உங்களுக்கு நல்லா லுக்காக இருக்கும். சிம்பிளாக இப்படி சிம்பிளாக இப்படி ஒரு கழுத்து வச்சுட்டு இந்த பார்டரை வச்சு எல்லாம் அட்டாச் பண்ணி சிம்பிளாக ஒரு கை வச்சு போட்டுங்கன்னாவே இது வந்து லுக்காக இருக்கும். அதாவது இந்த புடவை வந்து பச்சை கலர் புடவை, இந்த கலர் பார்ட்ரு, இதில் சிகப்பு இருக்கிறதுனால இந்த சிகப்பு துணி தனி பீஸு, இது பார்டரில் உள்ள பீஸு எடுத்து வச்சு அட்டாச் பண்ணியிருக்கோம். இங்க பாருங்கள், உள்ள மேலே வச்சு போட்டிருக்கோம் இல்லையா? ஒரு சிம்பிளாக கூட ஒரு ப்ளவுஸ் ரெடி பண்ணோன்னா இங்கே பாருங்கள், அழகாக இருக்கா? சிம்பிள் மாடல். இதெல்லாம் போட்டால் சும்மா நச்சுன்னு அழகாக இருக்கும். ஒன்று நம்ம வந்து முயற்சி பண்ணி ஒன்று ஒன்று செய்யறதுல தான் இருக்குது வேலைங்க இல்லையா? இது அப்போ நமக்கு மூணு மெட்டீரியல் இந்த கை ரெடி பண்ண நமக்கு நமக்கு மூணு மெட்டீரியல் இந்த கை ரெடி பண்ண தேவைப்படுது. ஒன்று ரெண்டு இதை மூணு, மூணு கலர். இந்த பாருங்க, ஒன்று இது ஒன்று ரெண்டு இது ஒன்று மூணு. பாருங்க, ஒன்று ரெண்டு மூணு. இங்கே எடுத்து போட்டுருங்க. அதாவது இது வந்து சைஸுக்கு இந்த நம்பரு எல்லா நம்பரும் உங்களுக்கு கன்ஃபியூஸாக இருந்தால் நம்ம வந்து இது பண்ணிடலாம், அழிச்சிடலாம். சைஸ் அழிச்சிடலாம், சரிங்களா? இங்கே பாருங்க, இதான் கலரு. இந்த கலர் வந்து கலர் மாடல், மூணு கலர் மாடல். இதில் மூணு கலர் மாடல் வந்து நமக்கு சேம் ஆயிருக்கு, அட்டாச் ஆயிருக்கு. இந்த மாதிரி ப்ளவு கை செஞ்சுட்டு இந்த மூணு கலரையும் எடுத்து முதுகில் பேக்கில் இதை நாளைக்கு டிராயிங்கில் வந்து நாளைய கிளாஸ் டிராயிங்கில் வந்து இந்த முதுகு பேக்கு, இந்த பேக்கு மாடல் மாடலில் இதை நாளைக்கு தந்துடுறேன் இல்லைங்களா? இன்றைக்கி வந்து இந்த ஒன்லி இந்த கை மட்டும். ஆனால் இந்த கைக்கு அரை மீட்ரு ஒரு மீட்ரு துணி தேவைப்படும், கம்மியெல்லாம் தேவைப்படாது ஃப்ரெண்ட்ஸ். எப்பயுமே இந்த துணிக்கு வந்து அரை மீட்டரும் ஒரு மீட்டரும் துணி தேவைப்படும் ஒழிஞ்சு கம்மியெல்லாம் தேவைப்படாது, சரிங்களா? இங்கே பாருங்கள் எப்படி இருக்குன்னு. முடிஞ்சிச்சா? சாரி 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 ம் பாருங்கள் இந்த மாடலு டிசைனு இதெல்லாம் எப்படி இருக்குது பாருங்கள். இங்கே பாருங்கள், மூணு மாடல். இது ஒரு கலரு, இந்த பட்டி ஒரு கலரு, இந்த இந்த சின்ன பட்டி ஒரு கலரு. மினிமம் வந்து மினிமம் வந்து நம்ம வந்து பத்து இன்ச்சினாலும் இந்த ப்ளவுஸ் வந்து இந்த கை செய்ய யூஸ் பண்ணணும். பத்து இன்ச்சாலும் துணி எடுத்துக்கணும். துணி வந்து அரை மீட்ரு ஒரு மீட்ரு தேவைப்படும், கம்மியெல்லாம் தேவைப்படாது. துணி வந்து அரை மீட்ரு ஒரு மீட்ரு வந்து துணி நமக்கு தேவைப்படும், கம்மியெல்லாம் துணி தேவைப்படாது, சரிங்களா? இங்கே பாருங்க, மூணு மாடல் துணி, ஒரு கலரு, இரண்டு கலரு, மூணு கலரு. இந்த மூணு தான் இந்த மாடல் கை. இந்த மாடல் கை வந்து ஒரு பார்ட்டு, ரெண்டு பார்ட்டு, ரெண்டு பார்ட்டாக இல்லையா? இந்த பாருங்க, இது வந்து மூணு கலர் சேர்ந்ததுன்னு இங்கே எழுதியிருக்கோம். இந்த பத்து எதுக்குன்னா, இந்த பத்து இன்ச்சு உயரத்தில் அகலம் வந்து உங்களுக்கு வந்து ஏகப்பட்டது தேவைப்படும். இருங்க பார்க்கலாம். உங்களுக்கு இந்த கை வந்து ரெடி ஆகிறதுக்கு ஒரு மீட்ரு துணி வேணும், அரை மீட்ரு துணி வேணும். கம்மியெல்லாம் பத்தாது. எப்பயுமே உங்களுக்கு வந்து கம்மியாக பத்தாது துணி. ஒரு மீட்ரு அரை மீட்ரு துணி இருந்தால் தான் இதை நீங்கள் தைக்க முடியும். இதை ஒரு மீட்ரு அரை மீட்ரு வாங்கி வச்சுக்கிட்டா தான் இந்த மாதிரி மாடல் தைக்க முடியும். இந்த மூணு கலர் போட்டு தைக்க முடியும். மூணு கலரும் வந்து கால் மீட்ரு அரை மீட்ரு இப்படி வாங்கி வச்சுக்கோங்க. இல்லை ஒரு ஒரு மீட்டராக மூணு கலர் வாங்கி வச்சுக்கிட்டிங்கன்னா அடுத்த ப்ளவுஸுக்கு அந்த பேலன்ஸு கிளாத்தை நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். சரிங்களா? ஓகேவா? இந்த வந்து மாடல் கைக்கு இதுதான் பொசிஷன். இதோட பேக்கு இந்த பாருங்கள், இது வந்து ப்ளவுஸ் வந்து லென்த்து கை கை கம்மியாக இருக்குது. நான் வந்து ஒரு பேட்டர்னுக்காக தான் காட்டுறேன். இந்த மாடலே நீங்கள் பார்த்துக்காதீங்க. இது லென்த்து கம்மியாக இருக்குது. நம்ம வந்து லென்த்து வந்து நீளமாக வந்து லென்த்து நீளமாக கூட நம்ம லென்த்து வச்சுக்கலாம், ஒன்றும் தப்பு இல்லை. நெக்ஸ்ட்டு வந்து இதோட பேக், இந்த ப்ளவுஸோட பேக்கோட கிளாஸு அடுத்த கிளாஸில் இந்த பேக்கோட கிளாஸு உங்களுக்கு போடுறேன். இது வந்து இப்போ மாடல் கை, மாடல் கை. இது சுருக்க கைனா பஃப் கை இதெல்லாம் கூட வரும். ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு கிளாஸில் நம்ம பார்ப்போம். ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், இந்த கையை வந்து நீங்கள் நல்லா வரைஞ்சி டிராயிங் பண்ணி பார்த்துக்கங்க, நல்லா வரைஞ்சிக்கங்க. நான் வந்து எவ்வளோதான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன், அதையும் படிச்சுக்கங்க. நெக்ஸ்ட்டு கிளாஸ் நெக்ஸ்ட்டு வந்து அடுத்த கிளாஸில் இதோட தொடர்ச்சி வந்து நான் உங்களுக்கு போட்டு அனுப்புகிறேன். என்னோடய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க. எனக்கு முடிஞ்சால் ஒரு ஹாய் பாய் மேம் போடுங்க, நான் சந்தோஷப்படுவேன். Okay bye, thank you for the live.